وسلم: من ترك شيئا لله عوضه الله خيرا منه في الدنيا. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகும். அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் சத்திய வாழ்வை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், அவுலியாக்கள், அக்தாபுகள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், பெரியோர்கள், நல்லோர்கள் நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நரகம் செல்வோருக்கும் சொர்க்கம் செல்வோருக்குமான பல்வேறு அடையாளங்களை சொல்லி நரகத்திலே இருந்து காத்து கொள்ளவும் சொர்க்கத்திற்காக ஆசைப்படவும் வழிவகைகளை எல்லாம் திருக்குரானில் அல்லாஹ் தெளிவுபடுத்துவான்.
எந்தெந்த குற்றங்களால் நரகம் கிடைக்கும் என்று பட்டியலிடுகிற அதே சமயம் எந்தெந்த செயல்களால் சுவனம் கிடைக்கும் என்பதையும் திருக்குர்ஆன் பட்டியலிட்டிருக்கிறது. சுவனம் பெற வேண்டுமானால் மிக பெரிய பெரிய வணக்க வழிபாடுகளை மாத்திரமல்ல, சில நேரங்களில் அல்லாஹ் விரும்பிவிட்டால் சின்ன சின்ன செயல்களிலே கூட சுவனத்திற்கு சொந்தக்காரர்களாக மனிதர்களை ஆக்கிவிடுவான் என்பதற்கு வரலாற்று ரீதியாகவும் குர்ஆன் ஹதீஸிலும் ஏராளமான ஆதாரங்கள் உண்டு. குறிப்பாக திருக்குர்ஆனில் சூரா அன்-நாசிஆத்தில் ஒரு வசனம், யார் அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய முறையில் அஞ்சுகிறார்களோ, தன்னுடைய மனோ இச்சையை, தன் மன விருப்பத்தை தடுத்துக் கொள்ளுகிறார்களோ அவர்களின் ஒதுங்குமிடம் சொர்க்கம் என்று குர்ஆன் சொல்லுகிறது. அல்லாஹுவிற்காக எதையாவது விடுதல், அல்லாஹுவிற்காக எதையாவது துரத்தல், அல்லாஹுவிற்காக எதையாவது கட்டுப்படுத்துதல், தன்னுடைய மன விருப்பத்திற்கு முரண்டாக அல்லாஹுவின் விருப்பத்தை முன்னிலைப்படுத்துகிற யாருக்கும் சொர்க்கம் கூலி என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நமக்கு தோதுவாக யாராவது நடந்து கொண்டால் அவர்களுக்கு நாம் கொஞ்சம் கூலியை சேர்த்து கொடுப்போம். சமயங்களில் அளவை விட அதிகமாக கொடுத்து விடுவோம். இறைவனின் அஸ்மாவுல் ஹுஸ்னா என்கிற அழகிய திருநாமங்களில் ஒரு திருநாமம் இப்படி உண்டு, அஷ்ஷகூர் என்பது அவனுடைய திருநாமம். ஷகூர் என்கிற வார்த்தைக்கு என்ன தெரியுமா? நன்றி மறவாமல் யார் தனக்கு சாதகமாக சரியாக தனக்காக நடக்கிறானோ அவனுக்கு இறைவன் நன்றி உள்ளவனாக இருப்பான். நாம் நன்றி பாராட்டுவதென்றால் நம்முடைய அந்தஸ்திற்கு தோதுவாக கொஞ்சம் அள்ளி கொடுப்போம். இறைவன் கொடுக்க ஆரம்பித்தால், அவன் அவனுடைய இடத்திலே இருந்து கொடுக்க ஆரம்பித்தால், அவன் ஹஸாயினு ஸமாவாதி வல் அர்த் என்கிற வானம் பூமிகளின் கஜானாக்களுக்கு அவன் சொந்தக்காரன். அவன் கொடுக்க ஆரம்பித்தால், அவன் நன்றி தெரிவிக்க ஆரம்பித்தால் கொட்டி கொடுத்து விடுவான், கோடிகளில் கொடுத்து விடுவான். சமயங்களில் நம் கற்பனையில் எதிர்பாராத அளவுக்கு கொடுத்து விடுவான். அதுதான் சொல்லுகிறான், எனக்காக எதையாவது யாராவது விட்டால் அவர்களுக்கு பகரம் உண்டு, பகரத்தின் உயர்ந்த பகரம் சொர்க்கம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக முஸ்னத் அஹ்மதிலே பதிவாக இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், இன்னக லன் ததஅ லில்லாஹி ஷைஅன் இல்லா அப்தலகுல்லாஹு கைரன் மின்ஹா ஃபித் துன்யா. அல்லாஹ்விற்காக எதையாவது விட்டால், தவறான வருமானத்தை விடுகிறான், பாவத்தை விடுகிறான், கோபத்தை விடுகிறான், வரம்பு மீறுதலை விடுகிறான், அல்லாஹ்விற்காக என்று தனக்காக எதையாவது ஒன்றை தான் செய்ய விரும்புவதை ஒருவன் விட்டுவிட்டால் அவ்வளவுல்லாஹு கைரன் மின்ஹா ஃபித் துன்யா, மறுமையில் அல்ல, இந்த உலகத்திலேயே எல்லாரும் பார்க்கும் வண்ணமே அவன் விட்டதற்கான கூலியை அல்லாஹ் வேறு விதமாக தருவான். சில நேரங்களில் சரிக்கு சமமாக தருவான், சில நேரங்களில் அதையே பன்மடங்காக்கி தருவான், சில நேரம் குறைவானவற்றிலே பரக்கத்து செய்து விடுவான், சில நேரம் கோடி கோடி கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத ஆரோக்கியமான வாழ்வை தருவான். மொத்தத்தில் இறைவனுக்காக துறக்க தயாராக வேண்டும். அவனிடமிருந்து நாம் நிறைய வாங்கிக் கொள்வதற்கு தயாராகலாம். இந்த நபிமொழியின் அர்த்தம் அதுதான். அல்லாஹுவுக்காக நீங்கள் எதை விடுகிறீர்கள், எதை விட்டாலும் இறைவனுக்காக பகரம் அல்லாஹ் பன்மடங்காக்கி தருவான். நாம் கேள்விப்பட்டிருக்கலாம், மறுமையிலே இறைவனுடைய அரிசின் நிழல் 7 பேருக்கு மாத்திரம் கிடைக்கும் என்று வரக்கூடிய பிரபலமான நபிமொழியில் 7 பல்வேறு வழிபாடுகளை புரிந்த நபர்களுக்கு 7 பேருக்கு நிழல் என்றாலும் அதிலே ஒருவர் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பட்டியலிலே சொல்லுகிறார்கள், ஒரு பாவம் செய்வதற்கான எல்லா தகுதியும் கிடைத்ததற்கு பிறகு நான் அல்லாஹ்விற்காக இதை விடுகிறேன், அஞ்சுகிறேன் என்று சொல்லி கடைசி நேரத்தில் பின்வாங்கினான். அல்லாஹ் அந்த மனிதனுக்கு நன்றி மறவாமல் படைப்பிடங்களுக்கு முன்னாலே அவனை சங்கைப்படுத்த இறைவன் தருகிற மகத்தான கூலி அவனுக்கு அரிசின் நிழலிலே இடம் தருகிறார். பாவத்திற்கான ஆயத்த பணிகள் அனைத்தும் முடிந்துவிட்டது. பாவம் புரிய வேண்டியதுதான். அது ஏதோ பாவம், வட்டியோ விபச்சாரமோ கொலையோ திருட்டோ ஏதோ ஒன்று, அதன் முடிவரை போயாகிவிட்டது. அந்த பாவத்தை புரிவதற்கு முன்னால் அல்லாஹுவின் அச்சம் வந்து தன்னை தடுத்துக் கொள்ளுகிற போது எல்லாம் வல்ல இறைவன் அரிசினுடைய நிழலை தருகிறான் என்பதுதான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கள் வாக்கிலே இப்படி சொல்லுவார்கள், இறைவனுக்காக நீ எந்த பாவத்தை விட்டாலும், மார்க்கத்திற்கு புறம்பான எந்த பழக்கத்தை விட்டாலும், உன் அதிகாரத்திலே இருக்கிற எதையும் செலுத்திவிட முடியும் என்று இருந்தும் அந்த அதிகார போதையை விட்டுவிட்டால் அல்லாஹ் இதற்கெல்லாம் பகரமாய் இதைவிட சிறந்ததை துன்யாவிலே தந்தே தீருவான். சில நேரம் நமக்கு அவன் தருவது தெரியாது. நம்முடைய வயதொத்தவர்கள் நிறைய பேர் எழ முடியாத நோயிலே இருக்கிறார்கள். நம்முடைய வயதொத்த நிறைய பேர் காலஞ்சென்று வஃபாத்தாகிவிட்டார்கள். நம் வயதொத்த நிறைய பேர் நாம் வாழுவது போன்ற நிம்மதியான வாழ்க்கை இல்லை, ஆரோக்கியம் இல்லை. நிறைய இப்படி பட்டியலிடலாம். இவைகளெல்லாம் நமக்கு புரியாது. இறைவன் நமக்கு தந்திருக்கிறது ஏன் என்று தெரியுமா? என்றோ ஒரு நாள் எதற்காகவோ அல்லாஹ்விற்காக நாம் எதையாவது விட்டிருப்போம். அதற்கு பகரம் கொடுக்க முற்படுகிற இறைவன் இப்படி பகரம் தந்து விடுகிறான். இழந்ததை திரும்ப தருவான், அல்லது இழந்ததை விட பன்மடங்காய் தருவான், அல்லது இழந்ததை விட இருப்பதிலே பரக்கத்து செய்து விடுவான். இல்லாவிட்டால் உடல் ஆரோக்கியம் போன்ற உலக மருத்துவர்களெல்லாம் சேர்ந்து தர முடியாத ஆரோக்கியத்தை அல்லாஹ் கொடுத்து விடுவான். இவைகளெல்லாம் இறைவனுக்காக எதையாவது விட தயாரானால் கூடியது. திருக்குர்ஆனில் எத்தனை எத்தனை நிகழ்வுகள், அத்தனை நபிமார்களும் நீங்கள் வரலாறு படியுங்கள், எதையாவது இழந்திருப்பார்கள். அந்த இழப்பிற்கு இறைவன் பன்மடங்காக கொடுத்திருப்பான். அந்த வரலாறு தான் குர்ஆனிலே இருக்கிறது. பெரிய சொத்து, சுகம், ஆட்சி, அதிகாரம், செல்வம் எல்லாத்தையும் இழந்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் பின்னாலே எல்லாம் இழந்ததற்கு பிறகு இறைவனுக்காக இழந்த காரணத்தாலும் இழப்பின் மீது பொறுமை கொண்ட காரணத்தாலும் அல்லாஹ் தந்த மகத்தான கூலி வஆத்தைனாஹும் மிஸ்லஹும் மஅஹும் ரஹ்மத்தன் மின் அவருக்கு இருந்ததை மாத்திரம் நாம் திரும்ப கொடுக்கவில்லை, இருந்ததை போன்று இன்னொரு மடங்கும் சேர்த்து அவருக்கு கொடுத்து விட்டோம். இழப்பிற்கு, அர்ப்பணிப்பிற்கு, துறப்பிற்கு இந்த உலகத்திலே பெயர் போனவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அவர்கள் துறந்த துறவுக்கு இறைவன் கொடுத்த மறுபடி அவர் அதற்கான கூலி என்ன தெரியுமா? இறைவன் தன்னை கொடுத்து விட்டார். நண்பராக நான் ஏற்றுக்கொண்டேன் என்று அறிவிப்பு செய்கிறார். எந்த நபிக்கும் அந்த வாய்ப்பில்லை. இறைவனை பார்த்தவர்கள், இறைவனோடு பேசியவர்கள், இறைவனிடம் வகி பெற்றவர்கள் என்று வரிசையாய் பட்டியல் உண்டு. அல்லாஹ்வின் நண்பர் என்கிற அந்த பட்டம் கலீலுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைத்ததன் பின்னால் இபாதத்து பெரிதாக ஒன்றும் இல்லை, இறைவனுக்காக இழந்தது அதிகம். எதை இழந்தாலும் அல்லாஹ் அதற்கு பகரமாக பன்மடங்காக தருவான். தவறான வருமானம் வேண்டாம் என்று இழப்பவர்கள் அப்போதைக்கு தொய்வு தெரியலாம், பன்மடங்காக இறைவன் அவர்கள் வாழ்க்கையிலே தந்தே தீருவான். ஒரு பாவத்தை செய்வதற்கு எல்லா விதமான வாய்ப்பிருந்தும் ரப்புக்காக விடுகிற போது இறைவன் அதற்கு மகத்தான கூலிகளை தருகிறார். நபிமார்களின் அந்த தொடரில் ஹதரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் குர்ஆனிலே வருகிறது. 23வது ஜுசுவில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாமினுடைய வரலாறு. அங்கே ஒரு செய்தி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். குதிரை சவாரியில் அதிக ஆர்வமும் மோகமும் கொண்டவர்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். குதிரைகளை வளர்ப்பதில், குதிரைகளை பராமரிப்பதில், குதிரைகளிலே சவாரி செய்வதில் எல்லாவற்றிலும் அதீத ஆர்வம். வகை வகையான குதிரைகளை வாங்கி வாங்கி பார்த்து மகிழ்கிற அந்த சுபாவம். ஒரு மாலை நேரத்திலே குதிரைகளை, உயர் ரக குதிரைகளை பார்த்து கொண்டே இருக்கிற போது இந்த வரலாற்றை அல்லாஹ் தான் சொல்லுகிறார். இது உழுத அலைஹி பில் அஷிக்கி சாஃபினாத்துல் ஜியாத், மிக உயர்ந்த குதிரைகளை எல்லாம் சுலைமானுக்கு முன்னாலே அணிவகுத்து காட்டப்பட்டது. பார்த்து கொண்டே மெய்மறந்தவரின் அசர் தொழுகை தவறிவிடுகிறது. அவருடைய இபாதத்தின் நேரம் சூரியன் மறைந்ததற்கு பிறகு சுரீர் என்று உரைத்து கடமை தவறிவிட்டதை, அது இந்த குதிரைகளை பார்த்து கொண்டிருக்கிற போது அயர்ந்து விட்டதை, ஒரு உலகத்தினுடைய மோகம் தம்மை இறைவனுடைய நெருக்கத்திலே இருந்து சரித்து விட்டதை எண்ணி எண்ணி வருத்தப்பட்டவர்கள் கடைசியாக எந்த ஒட்டகங்கள் காரணமோ அந்த ஒட்டகங்களே இனி எந்த குதிரைகள் காரணமோ அது வேண்டாம் என்று முடிவெடுத்து வரிசையாய் தலைகளையும் கால்களையும் அந்த பிராணிகளை வெட்டி போடுவார்கள். ரப்புல் ஆலமீனுடைய ஒரே ஒரு சின்ன செயலில் தான் லயித்து போய் ஒரே ஒரு விஷயத்தை விட்டதற்காக அல்லாஹ்விற்காக அவர்கள் அனைத்தையும் துறந்தார்கள். வேண்டாம், எந்த குதிரையும் வேண்டாம், ஃபத்தஃபிக மஸ்ஹம் பிஸ்ஸூகி வல் அஅனாக். குதிரை கால்களையும் குதிரை கழுத்துகளையும் வெட்டி முடித்து விட்டார்கள். அடுத்த வசனம் அல்லாஹ் சொல்லுகிறான், இறைவனுக்காக குதிரைகளை இழந்தீர்கள். குதிரைகளிலே என்ன செய்ய முடியும்? சவாரி செய்ய முடியும். குதிரையில் வேகமாக செலுத்தினால் வெகு தூரம் போக முடியும், அவ்வளவுதானே. அதற்கு பதிலாக இறைவனுக்காக இழந்ததற்கு மாற்று நான் தருகிறேன். என்ன மாற்று? ஃபஸக்கர்னா லஹு ரீஹ தஜ்ரி பிஅம்ரிஹி ருஹான் ஹைது அஸாப். காற்றை வசப்படுத்தி கொடுக்கிறேன். பிரயாணம் தான், இனி குதிரை வேண்டாம், நீங்கள் காற்றை வசப்படுத்தி தருகிறேன். உங்களை எந்த தூரத்திற்கு போக வேண்டுமோ அங்கே கொண்டு போய் காற்று விட்டுவிடும். காலம் முழுக்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தங்களினுடைய ஆளுமைக்கு கீழே பறவை பட்சிகளை புழு பூச்சிகளை எல்லாம் வைத்திருந்தது போல், ஜின்னுகளை மனிதர்களை எல்லாம் வைத்திருந்தது போல் காற்றை நான் அவர்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தேன் என்கிற வசனத்தின் பின்னாலே எழுதுகிறார்கள் திருக்குர்ஆன் விரிவுரையாளர்கள், குதிரையை ரப்புக்காக இழந்தவருக்கு அந்த குதிரை அல்ல, அதற்கு கற்பனையிலே கூட நினைக்க முடியாத காற்றை வசப்படுத்தி தருகிறான். இது இறைவனின் பாணி. அவனுக்காக எதையாவது நாம் இழந்தால் நாம் எதிர்பார்க்காத அளவுக்கு கொட்டி கொடுத்து விடுவார். சில நேரம் இப்படியும் தருவானோ என்று நாம் எதிர்பார்க்க முடியாது. வழிநெடுகிலும் இப்படி நிறைய வரலாற்று ரீதியாக நிறைய சொல்லலாம் என்றாலும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கள் வீட்டை சொத்தை எல்லாம் இழந்தவர்கள் ஹிஜ்ரத்துக்கு போனார்கள் என்று படித்தோமே, அவர்கள் இழந்தது மிஞ்சி போனால் ஒரு வீடு, அவர்கள் இழந்தது மிஞ்சி போனால் சில ஆயிரம் தீனார்கள் திருகங்கள், வாழ்ந்த ஊர். இழப்பை அற்பமாக சொல்ல முடியாது என்றாலும் கூட அவர்கள் இழந்தது இவ்வளவுதான். இறைவனுக்காக என்று விட்டுவிட்டு கிளம்பியவர்கள் போகிற போக்கில் மதீனாவிற்கு போனார்கள். காலம் அப்படியே அவர்களை கொண்டு போனது. பின்னாலே எப்படி ஆனார்கள் தெரியுமா? மக்காவிலே தங்கள் வீடுகளையும் செல்வத்தையும் விட்டுவிட்டு வெளியே போனவர்கள் தான் பின்னாட்களில் உலகத்தின் அரசர்களாக மாறி போனார்கள், ஹலீஃபாக்களாக மாறி போனார்கள், உமராக்களாக, முலூக்குகளாக. இந்த உலகத்தினுடைய அதிகார மையத்தை, இந்த உலகத்தினுடைய மனிதர்களின் வாழ்வை தீர்மானிக்கிற சக்தியாக மக்காவுல வீட்டையும் காசு பணத்தையும் விட்டுட்டு வந்தவங்க யாரோ அவர்களுக்கு அவர்கள் அடைந்த லாபம் கொள்ளை லாபம். ஒரே ஒரு வரிதான் நாயகம் அதை உணர்த்துவார்கள், நீ இறைவனுக்காக எதை விட்டாலும் அதற்கு பகரமாய் பன்மடங்கு காத்திருக்கிறார்.
விடுகிற போது கஷ்டமாக இருக்கும். நிறைய பேர் பார்க்கிறோம், வட்டி வாங்காமல் எனக்கு வழி இல்லை, லோன் போடாமல் எனக்கு வாகனம் இல்லை, ஒத்திக்கு இல்லாமல் போக்கியத்திற்கு ஒத்தகைக்கு இல்லாமல் எனக்கு வீடு இல்லை, தாடி வைத்திருந்தால் எனக்கு வேலை இல்லை.
எத்தனையோ நிகழ்காலத்திலே பார்க்கிறோம். பல்வேறு சங்கடங்களால் விடுவது இதையா அல்லாஹுவையா என்கிற போது பரிதாபம், அல்லாஹுவை விட்டுவிட்டு இந்த வழியை தேர்ந்தெடுத்து விடுகிறார்கள்.
கடைசி வரை சம்பாதிப்பது நிலைப்பதில்லை என்ற புலம்பல், பரக்கத்தில்லை என்ற புலம்பல், வருவது நிற்பதில்லை என்ற புலம்பல், நாள்தோறும் புலம்பல், பொருளாதார பிராணியாக புலம்பிக் கொண்டே இருக்கிறான் மனிதன்.
ஒரு தவறை அல்லது தவறான வருமானத்தை, ஒரு ஹராமை நான் அல்லாஹுவுக்காக விடுகிறேன் என்று அப்போதைய அற்ப லாபம் இல்லாமல் போனாலும் கூட
பின்னாளில் அல்லாஹ் மறுமையில் எல்லாம் அல்ல, இந்த உலகத்திலேயே அதற்கு பகரம் தருவான் என்கிறார்கள் பொய்யுரைக்காத பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நாவு பொய் சொன்னதில்லை. இந்த உலகத்தில் அப்படி இறைவனுக்காக எதையாவது விட்டால், அது வருமானமோ வேலையோ வீடோ வாய்ப்போ மனைவியோ மக்களோ எதுவாக இருந்தாலும் ரப்புக்காக என்று விடுகிற போது இறைவன் அதற்கு தருகிற கைமாறு எவ்வளவு. ஹிஜ்ரத்துக்கு போன போது சஹாபாக்கள் அடைந்த லாபத்தை சொன்னோம். வரலாறு நாம் அறிந்திருக்கலாம். அவ்வாறு ஹிஜ்ரத்திற்கு போன பெருமக்களில் ஒருவர் சுஹைப் ரூமி ரலியல்லாஹு அன்ஹு. சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எல்லா காசு பணமும் மக்காவில், வீடு மக்காவில், தன்னந்தனியாய் கிளம்பிவிட்டார்கள்.
குறைஷிகளின் ஒரு குழு வந்து வழிமறித்து விட்டது
பாலைவனத்தில். நீ மதீனாவுக்கு போகக்கூடாது.
அதைத்த சுழலூகன் வஜித்த வசித்த நாமால்,
எங்க ஊருக்கு வரும்போது நீ வெளியூர்ல இருந்து ரோம் நாட்டில இருந்து ஏழையாய் வந்தாய், இப்போது பணக்காரனாக போகிறாய், உன்னை விட முடியுமா என்று சொல்லுவார்கள். சுஹைபு ரூமி குழுவாக ஆட்கள் வந்தவுடன் விறுவிறுவிறுவென்று ஒரு உயரமான இடத்திலே ஏறி விடுவார். ஒரு பாறை மேலே ஏறி நின்று கொண்டு கீழே இருக்கிற அந்த குழுவை பார்த்து பேசுவதற்கு முன்னால் தன் உடலிலே வைத்திருந்த அம்பையெல்லாம் எடுத்து வரிசையா முன்னால வைத்து விடுவார். 20 அம்பு இருந்தது. 20 அம்பு.
சொன்னார், இன்னக்கும் தஅலமூன அன்னி மின் அஷத்திக்கும் ரம்யன். உங்க எல்லாத்துக்கும் தெரியும், மக்காவிலேயே அம்பு எறிவதில் என்னை விட யாரும் குறி தப்பாமல் விடுபவர்கள் யாரும் இல்லை.
நான் அவ்வளவு துல்லியமாக குறிபார்ப்பவன். என் முன்னாடி 20 அம்பு இருக்கு, நீ என்ன மதீனாவுக்கு போக விட மாட்டேங்கிற, முடிவு செய்து கொள், உங்களில் 20 பேர் சாக வேண்டும். ஏன்னா இதுல ஒரு அம்பு கூட குறி தப்பாது.
நான் சொல்லவில்லை, உங்களுக்கு தெரியும். நான் அம்பு எறிந்தால் சுஹைபினுடைய அம்பு தப்பியதில்லை என்பதுதான் வரலாறு.
20 பேர் நீ செத்து என்னை மதீனாவுக்கு போக விடாம தடுக்கணும்னு நீ நினைக்கிறையா? நான் ஒருவன் மதீனாவிற்கு போகாமல் இருப்பதற்காக 20 பேர் நீ சாக தயாராக இருக்கிறாயா? முடிவு செய்து சொல். அவர்களுக்கு இடையிலே பேசினார்கள். ஒரு விஷயத்தை ஒத்துக்கொள்ளவும் செய்தார்கள். சுஹைபு வீசினா கரெக்டா பாஞ்சிருக்கும். சுஹைபு அம்பி எறிந்தால் இலக்கு தவறாது. என்ன செய்யலாம், என்ன செய்யலாம்?
ஆலோசனை நடத்தி கொண்டிருக்கிற போதே சுஹைபு பேசினார். அலா அதுல்லுக்கும் அலா ஹைரின் மின் தாலிக், இதை விட என்னை ஹிஜ்ரத்திற்கு போகாமல் தடுப்பதை விட உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மையை சொல்லட்டுமா, செய்கிறீர்களா என்றார்கள்.
சொல்லு. சுஹைபு சொன்னார்கள், மக்காவிலே என்னுடைய காசு பணங்கள் இருக்கிற எல்லா இடத்தையும் சொல்லுகிறேன். சில இடங்களில் தீனார் இருக்கிறது, அது இந்த இடம், அங்கு போய் எடுத்துக் கொள்ளுங்கள். இத்தனை ஆயிரம் திருகம் இங்கே இருக்கிறது, அங்கு போய் அதை எடுத்துக் கொள்ளுங்கள். எனக்கு சொந்தமான மாடு, ஆடுகள், அந்த ஆடுகள் இந்த தோட்டத்திலே மேய்த்து கொண்டிருக்கிறது, எல்லா ஆட்டையும் எடுத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவை காசு தானே. உடுத்திய துணியோடு நான் அல்லாஹுக்காக பயணப்பட வேண்டும். நீங்க எனக்கு அதை விட்டுவிட வேண்டும்.
காசோடு போகவில்லை, நான் சொத்து சுகத்தோடு போகவில்லை, நான் ரப்புக்காக எல்லாவற்றையும் இழக்க தயார். உடுத்திய ஆடையோடு மதீனா போக நீங்கள் அனுமதிக்க வேண்டும்.
அவர்கள் சுஹைபு பொய் சொல்ல மாட்டார் என்பதோடு, நபிகள் நாயகத்தின் சஹாபாக்கள் பொய் சொல்ல மாட்டார்கள் என்பதோடு கலைந்து போனார்கள். சுஹைபு உடுத்திய ஆடையோடு போகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விஷயங்கள் எல்லாம் தெரிவிக்கப்பட்டு விட்ட நிலையில் சுஹைபு சபைக்குள்ளே நுழைகிறார். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரபிஹல் பைஉ யா அபா யஹ்யா. சுஹைபுடைய பட்டப்பேர் அபூ யஹ்யா. அந்த பட்டப்பேரை சொல்லி நாயகம் கூப்புகிறார்கள், சொல்லுகிறார்கள்,
அபூ யஹ்யா, வியாபாரம் ரொம்ப லாபமாகிவிட்டது. வியாபாரம், நீ நடத்திய வியாபாரம் ரொம்ப லாபமாகிவிட்டது. அல்லாஹ்விற்காக எடுத்துக்கொள் என்று திருகத்தை, தீனாரை, உங்களுடைய ஆடுகளை எல்லாம் அங்கே கொடுத்து விட்டு வந்தீர்கள்.
ஆனா அல்லாஹ்ட்ட நீங்க வச்சிட்ட இந்த நடைமுறை மிக லாபகரமானது. இறைவன் லாபத்தை அதிகமாக தருவான். உடுத்திய ஆடையோடு நுழைந்த சுஹைப் சில வருஷங்களில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருக்கிற போதே மதீனாவினுடைய மிகப்பெரிய தொழிலதிபர்கள், தனவந்தர்களில் அவர் ஒருவர்.
வெறுங்கையோடு மதீனா போகிறார், உடுத்திய ஆடையோடு மதீனா போகிறார். சுஹைபின் வழியாக இந்த உலகத்திற்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற செய்தி, நீங்கள் இழக்க தயாராக இருந்தால் இறைவன் கொடுக்க தயாராக இருக்கிறார். ஒரே வரி அவ்வளவுதான். எதை இழக்கிறீர்கள் முடிவு செய்யுங்கள். எதை இழந்தாலும் அதற்கு பகரம் பன்மடங்கு அல்லாஹ் தர காத்திருக்கிறார். இழப்பது எதை என்று நாம் முடிவு செய்ய வேண்டும், கொடுப்பது எதை என்பதை அவன் முடிவு செய்வான். வரலாற்றிலும் வழி நெடுக இப்படி இழந்தவர்கள் தான் நிறைய பெற்றார்கள். குர்ஆனுடைய வரலாறுகளை சான்றல்லவா? ஒரு பாவத்திற்கான 100% ஆயத்த பணிகள் நடந்த நிலையில் உங்களுக்கு தெரியும், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பாவம் செய்ய மாட்டேன் என்று ஓடினார். அதற்காக சிறைக்கு போனார், அதற்காக அவமானம் சகித்தார். எல்லாம் அல்லாஹ்வுக்காக. கடைசியாக நடந்தது என்னவென்றால், உலகத்திற்கே தெரியாத பல ஞானம், கனவுகளை பற்றிய ஞானம் யூசுஃபுக்கு தந்தான். அமைச்சராக்கி அழகு பார்த்தான், பத்தவில்லை. அதிபராக்கி அழகு பார்த்தான், போதவில்லை. பெற்றோரை எல்லாம் கொண்டு வந்து பக்கத்திலே வைத்து அழகு பார்த்தான், போதவில்லை. எந்த பெண் தவறுக்கு கூப்பிட்டதோ பின்னாளில் அதே பெண்ணை அல்லாஹ் மனைவியாக கொடுத்தார். யூசுஃபினுடைய நீண்ட வரலாற்றில் இறைவனுக்காக அவர் இழந்தவைகளை எல்லாம் வைத்துக் கொண்டு பின்னாளில் அவருக்கு கிடைத்தது என்ன என்று யோசித்தால் அவர் பெற்றுக் கொண்டவைகள் தான் அதிகம். அதிலும் அந்த தவறு நடக்கிற நேரம், தவறு நடந்திருக்க வேண்டிய நேரம், எந்த வகையிலேயும் அங்கே மாட்டிக்கொள்ள வழியில்லை. அரண்மனை, அரசரின் மனைவி, எல்லா கதவுகளும் தாழிடப்பட்டிருக்கிறது. அழகுக்கு பஞ்சமில்லாத அற்புதமான பேர் அழகு படைத்த பெண். இன்னமும் கூட முஃபஸ்ஸிரீன்கள் எழுதுகிறார்கள், கொஞ்சம் ரோஷம் கம்மியான கணவன். தனது மனைவியை அடுத்தவர்கள் கை வைக்கிற போது ஏற்படுகிற வருகிற ரோஷம் அந்த அரசருக்கு அவ்வளவு இல்லை. ரோஷம் குறைவு. ரோஷம் குறைவு என்பதற்கு ஆதாரம் என்ன தெரியுமா? கையும் களவுமாய் பிடித்த பிறகு, இந்த பெண் தான் தவறுக்கு அழைத்தார் என்று தெரிந்த பிறகு ரோஷப்பட வேண்டிய கணவன் என்ன சொன்னான் தெரியுமா? அல்லாஹ் குர்ஆனிலே அந்த கணவனின் வார்த்தையும் பதிவு செய்திருக்கிறார். யூசுஃபு அஅரித் அன் ஹாதா வஸ்தக்ஃபிரி லிதன்பிகி இன்னகி குன்தி மினல் காத்தியின். யூசுப், இந்த விஷயத்தை இத்தோட விட்டுருங்க, வெளியில பேச வேண்டாம். நீ உன் பாவத்துக்கு மன்னிப்பு செய்ய, நீ தான் தப்பு பண்ணியிருக்க, போ, முடிந்து விட்டது.
அதே மனைவியோடு அவர் வாழ்வை தொடர்கிறார்.
எந்த மனைவி மிகச்சரியான ஆதாரத்தோடு மாட்டிக்கொண்டாரோ, அதனால் தான் முஃபஸ்ஸிரீன்கள் ரோஷம் குறைந்த கணவன் என்று எழுதுவார்கள். எல்லா விதத்திலேயும் ஒரு பாவத்திற்கான 100% தயாரிப்பு அங்கே இருந்தது. ரப்புக்காக ஒரு குற்றத்தை விடுகிற போது அல்லாஹ் எப்போதும் இதைத்தான் செய்வான், அதற்கு பகரமாக கொடுப்பான், நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு கொடுத்து விடுவான். இழப்புகள் இறைவனுக்காக எதை இழந்தாலும் அல்லாஹ் கொடுப்பது அதை விட பன்மடங்காகத்தான் இருக்கும். இந்த வாழ்க்கையிலே அனுபவித்த தீர்க்கதரிசிகள் ஏராளமான பேர், வரலாற்றின் வழிநெடுகிலும் அப்படி அனுபவித்த நல்லடியார்கள் நிறைய பேர். நாம் கேள்விப்பட்டிருப்போம், மன்னர் ஹாரூன் ரஷீத் அவர்கள் நான் நரகம் போவேனா சொர்க்கம் போவேனா என்று இமாம் ஷாஃபி அவர்களிடத்திலே கேட்டபோது இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த பதிலைத்தான் சொல்லுவார்கள். எப்பவாவது ரப்புக்காக ஒரு தவறை நீங்க விட்டிருக்கீங்களா? ஏதாவது ஒரு காலத்தில் அல்லாஹ்வுக்காக நான் இதை செய்ய மாட்டேன் என்று ஒரு குற்றத்தை நீங்கள் விட்டதுண்டா? உங்களுக்கு எல்லா பலம் இருந்தும், வாய்ப்பு இருந்தும், அதிகாரம் இருந்தும், செய்வதற்கான அனைத்து அனுகூலங்கள் இருந்தும்
ஹாரூன் ரஷீத் சொல்லுவார்கள், பல முறை அப்படி விட்டிருக்கிறேன், என் ரப்புக்காக என்று சொல்லி விட்டிருக்கிறேன். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொன்னார்கள், அப்பனா நீங்க சொர்க்கவாதி. அதற்கு ஆதாரம் என்ன தெரியுமா? குர்ஆனுடைய ஆயத்தை ஓதுவார்கள் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, வ அம்மா மன் காஃப மகாம் ரப்பிஹி வ நஹ النفس அனில் ஹவா ஃபஇன்னல் ஜன்னத ஹியல் மஅவா. தன்னுடைய ஆசைக்கு தடை போட்டுவிட்டு ரப்பை அஞ்ச வேண்டிய இடத்தில் யாராவது அஞ்சினால் அவர்களின் ஒதுங்கும் இடம் நிச்சயமாக சொர்க்கம்.
இந்த ஆயத்தை ஓதி காட்டுவார்கள் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இப்படி நபிமார்கள் சஹாபாக்களின் வரலாறுகளில் இருந்து நிறைய பார்க்கிறோம். இறைவனுக்காக என்று எதையாவது இழந்தால், பொருளாதாரமோ மனைவி மக்களோ வருமானமோ வேறு விதமான உலகத்தின் அலங்கார வாய்ப்புகளோ, இது எது இல்லை என்றாலும்
ரப்புல் ஆலமீன் மிக உயர்ந்த இடத்திற்கு கொண்டு போய் அவர்களை உலகத்திலேயே காட்டுவார். இன்றைக்கு இப்படிப்பட்ட உலகத்திற்கும் அல்லாஹுவுக்குமான இடை போராட்டத்தில் எத்தனை பேர், எனக்கு வாகனம் வாங்குவதற்கு வேறு வழியே இல்லை, நான் இப்படித்தான் வட்டி கட்டித்தான் ஆக வேண்டும், வட்டி வாங்கித்தான் நடத்தி ஆக வேண்டும், வட்டிக்குத்தான் கொடுத்தாக வேண்டும்,
அல்லது எத்தனையோ ஹராம்களை அதை விட முடியாமல்
கடைசியில அதை விடுறதா அல்லாவை விடுறதா என்று வருகிற போது பரிதாபம், அல்லாவை விட்டு விடுகிறார்கள், அதை கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்கள். காலம் முழுக்க முசீபத்து தீருவதில்லை, காலம் முழுக்க வீட்டிலே நோய் அகலுவதில்லை, காலம் முழுக்க திருப்தியான வாழ்க்கை இல்லை.
இறைவனிடமிருந்து அப்படி ஒரு ஆஃபியத்தான ஆரோக்கியமான அற்புதமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று விரும்புகிற யாராக இருந்தாலும்,
குறைந்த இழப்பு என்றாலும் அல்லாஹ்விற்காக இழக்க தயாராக வேண்டும். குறிப்பாக பாவங்களை இறைவனுக்காக விட்டால், அதிலும் குறிப்பாக தவறான வருமானங்களை, அத்தனை ஹராமுகளையும் நான் அல்லாஹ்வுக்காக விடுகிறேன் என்று ஒருவன் நகர்ந்து நின்றால், இந்த உலகத்திலேயே மற்றவர்களை விட, அதாவது அந்த செயலை புரிந்தவர்களை விட இவர் மேலே இருப்பதை அல்லாஹ் காட்டாமல் அவரை மௌத்தாக்க மாட்டான். அந்த அடிப்படையில் இறைவனுக்காக இழக்கிற எல்லாமே சுகமே. அந்த துறவு நிலைக்குத்தான் இறைவன் உச்சகட்ட கூலியை கொடுக்கிறான். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா எந்த செயலையும் எந்த மனோ இச்சையையும் ரப்புல் ஆலமீனுக்கு முன்னால் அவனுக்காக ஆசைகளை துறப்பவர்களாய், அல்லாஹுவினுடைய அன்பை பெறுவதற்கு முயற்சிப்பவர்களாய் இறைவன் ஆகுவதோடு இறைவனுடைய உயர்ந்த வெகுமதிகளான ஆஃபியத்தை, நிம்மதியான வாழ்க்கையை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.